முருகப்பெருமான் சதாசிவனின் முழுமை. சில பேர் கேட்கலாம், அப்படின்னா முருகனை சதாசிவனை விட உயர்ந்த இடத்தில் வைக்கிறீர்களா? சதாசிவனுக்கும் உயர்ந்தவரா முருகன்? இது எப்படி சாத்தியம்? குஞ்சு கோழிக்கு மிஞ்சி ஆகுமா? முருகப்பெருமான் சதாசிவனின் முழுமை. சதாசிவன் ஐந்து திருமுகம் உடையவர். நான்கு வேதங்களும் நான்கு முகத்தின் வழியாகவும் ஆகமங்கள் எல்லாம் ஒரு முகத்தின் வழியாகவும் வெளிப்பட்டன. அதனால்தான் வேதங்களையும் ஆகமங்களையும் சிவஞான சாஸ்திரம் என்று சொல்வது பாரம்பரியம். சத்யோஜாதம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், ஈசானம் ஐந்து முகங்களின் வழியாக நான்கில் இருந்து நான்கு வேதங்களும் ஐந்தாவது திருமுகத்திலிருந்து ஆகமங்களும் மலர்ந்தருளின. இதில் ஆறாவது திருமுகம் என்ன சொல்ல வேண்டும், எதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த ஐந்து திருமுகங்கள் வழியாக சாத்திரங்களை வெளிப்படுத்தினாரோ, அந்த உள் உணர்வு இன்னர் ஸ்பேஸ் ஆறாவது திருமுகத்தின் வழியாக வெளிப்பட்டது.
கைலாசாவின் கந்தசஷ்டி மகோத்சவம். பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். 6 நாட்கள் தினந்தோறும் நடைபெறும் தொடர் நேரலை சத்சங்கத்தில் இணையுங்கள்.